இந்தி பேசாத மாநிலங்களுக்கு மீண்டும் அநீதி இழைக்கும் வகையில் CBSE பணியாளர்களுக்கான நியமன தேர்வில் இந்தி மொழிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. CBSE என குறிப்பிடப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தில் காலியாக உள்ள 118 பணியிடங்களுக்கு அடுத்த மாதம் தேர்வுகள் நடைபெறுகின்றன. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இந்தி பேசாத மாநிலங்களுக்கு மீண்டும் அநீதி இழைக்கும் வகையில் CBSE பணியாளர்களுக்கான நியமன தேர்வில் இந்தி மொழிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தி பேசாத மாநிலங்களைச் சேர்ந்த பெரும்பாலான தேர்வர்கள் முதற்கட்ட தேர்விலேயே தங்கள் வாய்ப்பை பறிகொடுக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தில் ஏ பிரிவு பதவிகளுக்கான முதற்கட்ட தேர்வில் மொத்தமுள்ள 300 மதிப்பெண்களில் இந்தி மொழி தேர்வுக்கு 30 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளன. பி பிரிவில் இளநிலை பொறியாளர் பதவிக்கான தேர்வில் இந்தி மொழி தேர்வுக்கு 15 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இளநிலை மொழிபெயர்ப்பாளர் பதவிக்கான தேர்வில் மொத்தமுள்ள 300 மதிப்பெண்களில் இந்தி மற்றும் ஆங்கில மொழி தேர்வுக்கு 200 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல் சி பிரிவில் கணக்காளர் பதவிக்கான தேர்வில் இந்தி மற்றும் ஆங்கில மொழி தேர்வுக்கு 40 மதிப்பெண்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இளநிலை கணக்காளர் பதவிக்கான தேர்வில் மொத்தமுள்ள 240 மதிப்பெண்களில் இந்தி, ஆங்கிலம் மற்றும் இலக்கியம் தொடர்பான வினாக்களுக்கு 40 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. CBSE நிர்வாகத்தின் இந்த தேர்வு முறைக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். CBSE பணியாளர்களுக்கான நியமன தேர்வில் இந்திக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதற்கு மதுரை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் su venkatesan எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். CBSE நிர்வாகத்தின் தேர்வு முறை இந்தியாவின் மொழி பன்மைத்துவத்தை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட அலுவல் மொழி விதிகளுக்கு முரணானது என்று விமர்சித்துள்ளார். இந்தி பேசாத மாநில தேர்வர்களுக்கு அநீதி இழைக்கிற மற்றும் சமதள ஆடுகளத்தை மறுக்கிற தேர்வு முறைமையை மாற்றக்கோரி ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் su venkatesan MP தெரிவித்துள்ளார்.